ஹாய் மக்களே, சென்னையில் the best ப்ராப்பர்ட்டியாக பார்த்து பார்த்து போட்டுட்ருக்கேன் உங்களோட A to Z market சேனல்லேருந்து இப்போ ஒரு பங்களா டைப் வீடு தாங்க பார்க்க வந்திருக்கோம். இது வீடு அல்ல, அரண்மனை. அதுக்கேற்ற மாதிரி ஒரு சூப்பரான வீடு தாங்க பார்க்க வந்திருக்கோம். இந்த வீட்டை பற்றிய டீட்டெயில்ஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் மக்களே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பார்க்குற வீடியோக்கெல்லாம் லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸில் யாருனா வீடு லேண்டு பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்க நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்க. சுற்றி நல்லா வீடுங்கள்லாம் இருக்க பகுதியில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. எல்லாம் வந்து பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட்ஸு, இண்டிவிஜுவல் ஹவுஸு, மெயின் ரோட்லேருந்து ரொம்ப ரொம்ப நியர்பையில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. பக்கத்துலேயே ஸ்கூலுங்க. இதை விட வேற என்ன தேவை சொல்லுங்க. பக்கத்துலேயே ஸ்கூலு, பஸ் ஸ்டாப்பு, கோவில். இந்த நேராக போய் லெஃப்டில் போனீங்கன்னா உங்களுக்கு வந்து கோயில், எல்லாம் ஒரு சூப்பரான ஒரு லொக்கேஷனில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. வாங்க இந்த வீட்டுக்குள்ளே போயிட்டு இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்ப்போம். ஸோ இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அனகாபுத்தூர் சாமுண்டீஸ்வரி நகரில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. ஸோ அனகாபுத்தூர்னாலே உங்களுக்கு சொல்லவே தேவையில்லை, தாம்பரம் முனிசிபாலிட்டி லிமிட்டில் வந்துருங்க. ஸோ தாம்பரம் முனிசிபாலிட்டி அண்டரில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி வருது. ஒன்று ஒன்றும் எயிட் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டின வீடு தாங்க. ஸோ இதில் இந்த வீடு வந்து ரெஜிஸ்ட்ரி ஆயிடுச்சுங்க. இப்போ ரெண்டு வீடு அவைலபிள் இருக்குது. இந்த வீடு ஒருத்தர் பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ இன்னும் ஒரு வீடு தான் அவைலபிளாக இருக்குங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு சீக்கிரம் வாங்க, இல்லைனா அந்த வீடும் முடிஞ்சிடும். ஸோ வாங்க இந்த வீட்டுக்குள்ளே போகலாம். நல்ல ஒரு பிரம்மாண்டமான ஃப்ரண்டேஜ் தாங்க. இருபது அடியில் உங்களுக்கு கேட்டே பாருங்கள், எவ்வளோ வந்து ஒரு எலிகன் டிசைனில் ஒரு ஸ்ட்ராங்கான கேட்டு பாருங்க. கேட் பார்க்கறதுக்கு அருமையாக இருக்குது. ப்ளஸ் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் இந்த வுட்டு டெக்ஸ்சரு, இந்த லைட் இங்கே ஃபுல்லாகவே எல்இடி லைட் எரியுங்க. இதோட நைட் விஷன் வந்து உங்களுக்கு வந்து ஃபோட்டோஸ் இல்லை வீடியோஸு அனு அட்டாச் பண்ணுறேன் பாருங்கள். ஸோ ஒரு பிரம்மாண்டமான ஒரு வீடு தாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஈஸ்ட் என்ட்ரன்ஸ் வச்சு ஒரு பக்காவான ப்ராப்பர்ட்டி தாங்க. ஃபுல்லாகவே வந்து ஃப்ரண்ட்டில் வந்து சிமெண்ட் ரோடு போட்டிருக்காங்க. அதுவும் பார்க்கறதுக்கு நல்லா நீட் அண்ட் க்ளீனாக இருக்குது. இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்ட்ராங் வாட்டர் ட்ரைனேஜ் இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு twenty two feet main road தாங்க. நல்ல ஒரு பெரிய ரோடு தான். இது வந்து டெட் எண்ட் ப்ராப்பர்ட்டின்றதுனால உங்களுக்கு வந்து பசங்க வந்து ஃப்ரண்ட்டில் கூட வெளியில் கூட விளையாடலாம். அதுக்கும் வந்து ஒரு பிரச்சனையும் இருக்காது. ஏன்னா அது வந்து கொஞ்சம் மெயினான ரோடு, பஸ்ஸு இது பைக்கு எல்லாமே போயிட்டு இருக்க ரோடுங்க. ஸோ இந்த ரோடு வந்து உங்களுக்கு வந்து ஒரு அழகான ஒரு சின்ன ஒரு சிட் அவுட் மாதிரியே இருக்கும் எல்லா வீட்டுக்கும். நீங்கள் ஈவினிங்கில் வந்து ஒரு சேருகள்லாம் போட்டு சிட் பேக் பண்ணி ரிலாக்ஸ் பண்ணலாம். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு லொக்கேஷன் தான். வாங்க உள்ளே போகலாம். இந்த வந்து கேட்டு பாருங்கள். கேட்டு ஒன்று ஒன்றும் நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான கேட்டு தாங்க. கேட்டை பற்றி சொல்லியே ஆகணும். ஒரு சைடு கேட்டே கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நூறு கிலோ வருங்க வெயிட்டு. நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான மெட்டல் கேட்டு தான். பாருங்க எவ்வளோ வந்து உங்களுக்கு வந்து ஒரு பிரம்மாண்டமான லுக்கு தருது. எல்லாமே கேட்டு தாங்க உங்களுக்கு வந்து இருக்கிற வந்து ஃப்ரண்ட்டோட லுக்கே வருங்க. அந்த அளவுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான கேட்டு. ஆனால் சிம்பிளாக வந்து திறக்கிற மாதிரியும் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கார் பார்க்கிங் ஏரியாங்க. கீழே ஃபுல்லாகவே கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. இருபதுக்கு நாற்பது சைஸில் ஃபுல்லாகவே கார் பார்க்கிங். இந்த சைடில் ஒரு மூணு கார் விடலாம். அந்த சைடில் உள்ள ஒரு ரெண்டு மூணு கார் விடலாங்க. மொத்தம் ஒரு நாலஞ்சு கார் வந்து விடலாம். ப்ளஸ் வந்து உங்களுக்கு பைக் விடுறதுக்கும் ஆப்ஷன்ஸ் உங்களுக்கு இருக்குங்க. மேலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா ஹைட்டான சீலிங் பண்ணியிருக்காங்க. கார் பார்க்கிங்கில் ஒரு லெவன் ஃபீட்டுக்கு இந்த ஹைட் இருக்குங்க. அதில் வந்து ஒரு ஸ்பாட் லைட்லாம் போட்டு அழகாக வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு அழகான ஒரு ப்ரீமியமான ஒரு டைல்ஸ் அங்கே ஒட்டியிருக்காங்க. அதுவும் சூப்பராக இருக்குது. இங்கே வந்து ஒரு டேப் கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வெளியில போயிட்டு வந்தீங்கன்னா நீங்கள் வந்து இங்கேயே கால் கழுவிட்டு உள்ளே போகலாம். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா வண்டி கிண்டி வாஷ் பண்ணா கூட நீங்கள் இங்கே உங்களோட கார் பார்க்கிங்லேயே வச்சு கூட வாஷ் பண்ணிக்கலாம். அதுக்கு ப்ரொவிஷனும் உங்களுக்கு வந்து அழகாக வந்து இதை பாருங்க. அதோட அவுட்லெட் பைப்பும் இங்கே அழகாக கொடுத்துருக்காங்க. அது வந்து இங்கே பக்காவாக இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த வீட்டை பற்றி சொல்லி ஆகணும். பைப்டு கேஸ் லைன் கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து வீட்டுக்கு மேலே எடுத்துகிட்டு போகணும் சிலிண்டர்னு தேவையில்லை. இங்கேயே வந்து சிலிண்டரை வச்சுட்டு இப்படியே லாக்கும் பண்ணிக்கலாம். அதுக்கு ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. இந்த சைடில் நாசிலும் கொடுத்துருக்காங்க பாருங்கள், கேஸ் கனெக்ஷனை மாட்டுறதுக்கு. இதை வந்து கேஸ் சிலிண்டர் வச்சுட்டு பூட்டியும் வச்சுக்கலாம். அதுக்கு ஏற்ற மாதிரி பக்காவாக பண்ணியிருக்காங்க. எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது பாருங்க இந்த கார் பார்க்கிங். கார் பார்க்கிங்கை பார்த்தாலே வந்து பிடிக்கும். எல்லா